தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் ktr. ரீசெண்டா சோசியல் மீடியாவில் இந்த ஒரு பிக்சரை பார்த்தேன்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாங்க, எனக்கும் ஒண்ணுமே முதல்ல புரியல. World longest bus route லண்டன்ல இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்கட்டா, அதாவது இப்ப இருக்கக்கூடிய கொல்கத்தா. இப்படி இந்த நியூஸையும் போட்டோவையும் சோசியல் மீடியாவில் பார்த்ததும் யாரோ கதை கட்டி trending காக விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு எதுக்கும் நம்ம ஒன்னு செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு கூகுள்ல போய் பார்க்கும்போது தான் இது உண்மைன்னு தெரிய வந்துச்சு. ஆமாங்க, world longest bus route வந்து லண்டன்ல இருந்து கொல்கத்தா தான். இந்த சர்வீஸா ஆல்பர்ட் டூர் சர்வீஸ் வந்து 1957ல ஸ்டார்ட் பண்ணாங்க லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு. இது லண்டன்ல இருந்து இந்தியா வந்து அடைகிறதுக்கு 50 நாட்கள் கிட்டத்தட்ட 16,000 கிலோமீட்டர் தாண்டி தான் இந்த Bus வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளாடி வரும். இது கிட்டத்தட்ட ஒன் சைடு டிராவலுக்கு 8,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இப்போ உள்ள காசு மதிப்பு படி அது 2 லட்சம் ரூபாய். இந்த Bus கிட்டத்தட்ட 11 கண்ட்ரிக்கு மேல போயிட்டு தான் நம்ம இந்தியாவுக்குள்ளாடியே வரும். பேருந்துல என்னென்ன வசதிகள் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, புக்கு பேப்பர் எல்லாம் வாசிக்கிறதுக்கான வசதி, அது மட்டும் இல்லாம ஒவ்வொருவருக்கும் தனித்தனியா தூங்குறதுக்கான இடம், மின் விசிறி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வச்சிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா சமையல் அறை, ரேடியோ, மியூசிக் சிஸ்டம்னு சொல்லி அசத்தி இருக்கிறாங்க அந்த காலத்திலே. இதுல வந்த பயணிகளை பல இடங்களை சுத்தி காட்டுறதுக்காகவும் நிறுத்தி இருக்கிறாங்க. தாஜ்மஹால் உட்பட்ட பல இடங்களை வந்து சுத்தி காட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஷாப்பிங்காகவும் இந்த பஸ்ஸை அங்கங்கேயே நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த பேருந்து முதல் முதலா 15 ஏப்ரல் 1957ல லண்டன்ல இருந்து இந்த பயணத்தை ஆரம்பிச்சு ஜூன் 5ஆம் தேதி இந்தியா வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பயணத்துல முக்கியமான ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை பேப்பர்லயே கொடுத்திருந்திருக்காங்க. 75 வயது ஒரு பெண்மணி தான் இந்த பஸ்ல ஃபர்ஸ்ட் சீட்ல இருப்பேன்னு சொல்லி எப்பவுமே அடம் பிடிச்சு ஃபர்ஸ்ட் சீட்லயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. முக்கியமா இந்த டிராவலை அவங்க ரொம்பவுமே ரசிச்சு வந்திருக்கிறாங்க. அப்புறமா இந்த லண்டன் டு கொல்கத்தா Bus ரூட்டை எப்போ ஸ்டாப் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா 1976ல நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கான சில பிரச்சனைகளால இந்த பஸ்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு லாங்கஸ்ட் Bus ரூட் கிடைச்சதுன்னா நீங்க எங்க இருந்து எங்க வர Travel பண்ண ஆசைப்படுறீங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ktr.